தேவனை விட்டு விலகி இருக்கனை பத்தி அவன் டார்கெட் பண்ணவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு நல்லாவே தெரியும், அவன் ஆத்மா ஆல்ரெடி பாதாளத்துக்குள்ள போயிருன்ற அவனுக்கு தெரியும். எப்பவுமே அவன் யாரை டார்கெட் பண்ணுவானா, தேவ சித்தத்தை படி செய்யணும்னு நினைக்கிறவனா தான் டார்கெட் பண்ணுவான் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்க இருந்தீங்கன்னா அது உங்களுக்காக. ஏன்னா முதலாவதாக நாம முதல் படி வைத்து நாம் தேவ சித்தத்துக்குள்ள போகும்பொழுது யோசேப்புடைய வாழ்க்கையில வந்தது போலதான் நமக்கும் ஒரு சோதனையை வைப்பான். இந்த சோதனையை நாம் கடந்தோமானால் அடுத்தபடியான ஒரு இடத்திற்கு எங்க போவோம்னா ஜெயிலுக்குள்ள போவான். எப்படி யோசேப்பு ஜெயிலுக்குள்ள போனோம் அதே போல நாம் அடுத்தபடியான ஒரு கட்டத்துக்குள்ள செல்லுவோம். இப்ப இங்கேயுமே என்ன பண்ணுதுன்னா யோசேப்புக்கு ஒரு சோதனை இருக்கு. என்ன சோதனைனா, யோசேப்பு ஆண்டவர் சில வருடங்களாக அந்த ஜெயில வச்சிருப்பாரு. அங்க பானபாத்திரக்காரன் இருப்பான். அங்க ஒரு சொற்பனம் வரும். அங்க அந்த சொற்பனத்தை விளக்கும்படியாக தேவன் உதவி செய்து அந்த விளக்கம் செய்வான். ஆனா இங்க யோசேப்பு என்ன செய்வானா, நீ அந்த இடத்திற்கு போனதுக்கு அப்புறம், நீ பார்வோன் இடத்திற்கு போனதுக்கு அப்புறம் என்ன நினைவு கூறு அப்படின்னு சொல்லி யோசேப்பு சொல்லுவான். ஆனா இங்கதான் தேவ சித்தம். ஏன்னா